ஒரு நாள் diwakar மது அருந்திவிட்டு அவருடைய இரண்டாவது மனைவியிடம் பாலியல் தொந்தரவு கொடுத்தது மட்டுமில்லாமல் அந்த பெண்ணை அடித்து துன்படுத்தினார். நல்ல போதையில் போயிட்டு சில்மிஷம் பண்ணி அடித்து வேலையை பார்த்துருக்காப்புல.
அடிச்சு துன்புறுத்திருக்காருன்னு சொல்கிறாரு.
எட்டாவது பாயிண்ட், அந்த பெண் விதவை மட்டும் கிடையாது, பாவம் அந்த பெண்ணுக்கு ஒரு கை கிடையாது, ஹேண்டிகேப், Physically challenge.
அவங்க ஃபிசிக்கலி சேலஞ்ச்.
இதை பார்த்த அந்த வீட்டின் உரிமையாளர் காவல்துறைக்கு தகவல் கொடுத்து திவாகரை 18 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைத்தனர். ஜெயில பார்த்துருக்கிறார், 18 நாள் உள்ளே இருந்திருக்கிறார். உள்ள பயங்கரமாக மசாஜ் பண்ணியிருப்பாங்க அப்போனா பிசியோதெரபிஸ்ட். 10வது பாயிண்ட், பின்பு விஷயம் தெரிந்து அவரின் தந்தை ஜாமீனில் வெளியில் எடுத்தார். 18 நாள் ஜெயிலில் இருந்துட்டு வெளியே ஜாமீனில் வந்திருக்கிறார். அந்த மகேஸ்வரி மற்றும் 2 பிள்ளைகளும் இவரை வேண்டாம் என்று காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து பிரிந்து கொண்டு அவரின் சொந்த ஊர் திண்டுக்கல்லில் அம்மா அப்பாவின் அரவணைப்பில் பாதுகாப்பாக உள்ளனர்.
அப்போதான் அவங்களுக்கு அவரோட ஒரிஜினல் ஃபேஸ் தெரிஞ்சு டிவோர்ஸ் வேணான்னு வாங்கிட்டு போயிட்டாங்க.
டிவோர்ஸ் வேணா வாங்கின்னு போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
என்ன ஒரு கேவலமான பிறவியாக இருக்கிறான் பார்த்தீங்களா? இவனுக்கு எதுக்கு இந்த பொழப்பு? 46 வயசில் இதெல்லாம் தேவையா இந்த ஆளுக்கு?